Sai பக்தர்கள் அனைவருக்கும் என் அன்பான இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்றத நினச்சிக்கிட்டு மத்தியானம் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளால் பேச முடியல. ஒரு சில விஷயங்கள் பேச முடியாத காரணத்தினால நான் மத்தியானம் லைவை பாதியில், அதாவது மீன்ஸ் பாபாவோட மத்தியானம் ஆரத்தி முடிஞ்ச உடனே நான் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுனால வந்து ஒரு சில பேர் கேட்டாங்க, ஒரு சில பேர் ஏதோ கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பாபா பற்றி ஏதோ பண்ணியிருந்தாங்க, ஆனால் படிக்கவே இல்லை. அதனால் வந்து ஸ்பெஷல் லைவாக போட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயம் நம்ம பேசணும். பேசிவிட்டு ஒரு பாபாவோட சின்ன ஷா ஷார்ட்ஸ் ஒரு கேட்டுட்டு எல்லாம் ட்ரீம்ஸுக்காக தூங்க போங்க. அதுக்கப்புறம் திருப்பி நாளைக்கு ரெண்டு லைவ் திருப்பி வருவேன் நான், சரிங்களா? நாளைக்கு காலைல இல்லை, நாளைக்கு மத்தியானம் மத்தியானம் ஆரத்திலையும் நைட்டு இதே டயத்துக்கு வரவான்றதையும் நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? யாராவது ஒரு ஆள் வரட்டும், நம்ம கதையை ஸ்டார்ட் பண்ணோம். கைஸ் ஒருத்தர் பார்க்குறீங்க, உங்களை லைக் பண்ணிடுங்க. இன்னைக்கு பாபா நம்மளுக்கு ரெண்டு அதிசயம் பண்ணியிருக்காரு. அந்த ரெண்டு அதிசயம் யாருக்காவது தெரியும்னா கெஸ் பண்ணிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ரெண்டு அதிசயம், சரிங்களா? ஒரு நிமிஷம். ரெண்டு அதிசயம் பண்ணியிருக்காரு பாபா இன்னைக்கு. ஓகே, அதாவது வந்து ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலில் வந்து டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம அழிச்சிட்டோம். எனக்கு ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கு புரியல. அதே மாதிரி நம்ம பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் அடித்தது மட்டும் நம்மளோட பாபா சேனல் வந்து நிற்காம நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் இல்லை மூவாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணி மானிட்டைசேஷன் கிடச்சி, அதில் மானிட்டைசேஷன் எப்போ கிடைக்கிதோ அன்னைக்கு நான் ஒரு யூடியூபராக ஒரு பெரிய ஆளாக நான் வந்து அன்றைக்கி தான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எனக்கு எல்லாம் கிடச்சிருச்சுன்னா ஒன்று தான் இப்போதைக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். அதுவும் பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸால். நம்ம போடுற ஷார்ட்ஸ் கன்சிஸ்டன்சியாக இருக்குது, வீடியோஸ் கன்சிஸ்டன்சியாக இருக்குது. லைவ் வந்து நம்ம வீக்லி டூ டேஸ் தான் வரும், அதுவும் வீக்கெண்ட் டேஸில் தான் வரும். அதனால் வந்து ஒரு சில பேர் வந்து நல்லா நான் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா பாபா பாட்டு பாடுறீங்க, நல்லா செய்கிறீங்க, இதே மாதிரி எங்களுக்காகலாம் நீங்கள் ப்ரே பண்ணிக்கிறீங்க, நீங்கள் பாபா கிட்ட வேண்டிக்கிறது வந்து நாங்களே வேண்டிக்கிட்ட மாதிரி, அதனால் வந்து பாபா வந்து நிறையா விஷயம் செஞ்சுருக்காரு, ஒரு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா போன மாதம் இல்லை போன வாரமும் பாபாவுக்கு வந்து, அதாவது ஒரு பொண்ணு தேன்மொழிங்கிற பொண்ணு வந்து சொல்லியிருப்பேன், ஏதாவது சொல்கிறேன். தேன்மொழிங்கிறவங்க வந்து நம்ம எப்போ ஈவினிங் ஆரத்தி லைவ் போட்டாலுமே அவங்க ஃபஸ்ட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு இந்த மாதிரி நான் பிசி எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்ப்பா, நீங்கள் தான் பா பாபா துணையாக இருக்கணும் துணையாக இருக்கணும் துணையாக இருக்கணும்னு சொல்லி நூற்றி எட்டு தடவை சொல்லுவாங்க காய்ஸ். ஒரு ரெண்டு மாதமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக போன வாரம் லைவ் போட்டிருந்தேன். போன வாரம் இதே டைம் இல்லை, இதுக்கு முன்னாடியோ இல்லை வீக்லி எப்பயோ போட்டிருந்தேன். போட்டப்போ வந்து எனக்கு ஷாக் ஆகுது. என்னன்னா வந்து இவர் பாட்டுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம சொல்கிற பிரார்த்தனையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு, இவரால் எப்படி நிறைவேற்றிருக்க முடியும்? இவங்க வந்து பிசி எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு அவங்களும் காலேஜ் படிக்கிறாங்க, பிசி எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, பாபா மேலே இவங்க ரொம்ப டிவோட்டிஸ் தான். அது வந்து தேன்மொழிங்கிறவங்க வந்து ரொம்ப டிவோட்டிஸ் தான், பாபாவோட டிவோட்டிஸ்ன்றதுனால வந்து ரொம்ப இதுவாக இருந்தாங்க, அக்கறையாக இருந்தாங்க. சரி ஓகே வேண்டிக்குமான்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட்டும் நல்லா வந்துடுச்சு. Thanks, thank you, நீங்கள் பாபா கிட்ட வேண்டிக்கிட்டீங்க, அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து நிறைவேறிடுச்சு. பாபா வந்து உண்மையிலே இருக்காருங்கிறத நான் என்னோட நடந்த மிராக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன், எல்லார்ட்டையும் நீங்கள் மறக்காமல் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் வந்து நான் வந்து இந்த மிராக்களை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ரெண்டு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் வரவங்க லைக் பண்ணுவாங்க கைஸ், ப்ளீஸ். சரிங்களா? ரெண்டு பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகிறோம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம் சொன்னேன்னா ரெண்டாவது விஷயம் ஆ ரெண்டாவது விஷயம் பாபா வந்து பாபாவுக்கு வர ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்றாம் தேதி அன்று இங்கு தென்ஷிரடி சாய்பாபா கோவிலில் ஏகதின லக்ஷார்ச்சனை விழா நடைபெற உள்ளது. இதில் நீங்களும் பங்கேற்க வேண்டும் என்று பாபாவின் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்க வேண்டும் என்று உங்களை பிரார்த்தனை செய்கிறோம். அனைவரும் இந்த கோவிலுக்கு வந்து உங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து வைப்பார் பாபா. நிறைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலாம். உங்களோட குறைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு மனசை வந்து ரிலாக்ஸாக ஒரு ஒருமுகமாக நம்ம முடிவெடுக்கிற திறமையும் பக்குவமும் இந்த கோவிலில் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம பாபா நம்மளோட இருந்து கூட நடந்து கூட இருந்து நம்மளை நடத்தி வைப்பார். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ஒரு சில வேலைகள்லாம் செஞ்சோன்னா பாபா ரொம்ப ஆனந்தமாவார். அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த கோவிலுக்கு வந்து டொனேஷன் பண்ணணும், இந்த அர்ச்சனை பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்னோடய நம்பர் தரேன், நீங்கள் ஏதாவது பே பண்ணணும்னா, அதாவது ஒரு ஒரு ஆளுக்கு வந்து இரநூறுவா அங்கே லட்சார்ச்சனை வரும். அங்கே ஒரு ஆளுக்கு வந்து இரநூறுவா, சரிங்களா? இங்கே வந்து கேலண்டர்லாம் கொடுப்பாங்க. கேலண்டர், பாபாவோட உதி, ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வரும். அதெல்லாம் வந்து யாருக்காவது வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரே ஒரு ஸ்டோரி தான், சரிங்களா? ஒரு நிமிஷம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தையே என்று நாம் சாய்பாபாவின் அருளால் நிகழ்ந்த அதிசயங்களை கேட்கப் போகிறோம். பாபா சொன்னார், நான் உங்களை ஒருபோதும் கைவிடப்பட மாட்டேன் கைவிட மாட்டேன் என்று பாபா கூறுகிறார். அந்த வார்த்தையை உண்மையை ஆயிரக்கணக்கான பக்தர்களின் வாழ்க்கையில் நிரூபிக்கிறது. அதாவது ஒருத்தர்ல ரெண்டு பேர்ல ஆயிரக்கணக்கான பக்தர்களோட வாழ்க்கையில போய் ஒளிர்ந்து இருக்கு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய லட்சியமா இருக்கும்னு நீங்களே நினைச்சு பாருங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது, ஷிரடியில் ஒரு நாள் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. கிராமம் முழுவதும் பயத்தில் நடுங்கியது. ஆனால் பாபா எங்கேயோ இருந்து சத்தமாக கூ கூறினார் கூவினார். அதாவது பாபா வந்து கூப்பிடுறாரு, அல்லா மாலிக், அல்லா மாலிக் என்று கேட்ட உடனே தீயின் திசை மாறி மெல்ல அணைந்து விட்டது. பக்தர்கள் சொன்னார்கள், பாபா எது சொன்னாலும் அதுதான் நடக்கிறது அப்படின்னு. பாபா எங்கேயோ இருந்துகிட்டு அவர் வந்து கூப்பிடுறாரு, அல்லா மாலிக்குன்னு சொன்ன உடனே அந்த தீ வந்து நின்றுதான். அதான் சொல்றாங்க, பாபா என்ன சொன்னாலுமே அது அத்தாட்சியா சாட்சியா வந்து அப்படியே நம்ம வாழ்க்கையில நடக்குதே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்லா மாலிக் அப்படின்ன உடனே எல்லா பிரச்சனையும் வந்து உடனே வந்து விலகியதுதான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது மரண வாயிலிலிருந்து பக்தரை காப்பாற்றிய பாபா. ஒருத்தவங்களுக்கு மனிதன் வந்து ஃபர்ஸ்ட் பிறந்துட்டாலே அவனுக்கு வந்து இறப்பு எப்போ வரும்னு தெரியாது. இன்னைக்கு சாயந்தரம் இன்னைக்கு நைட்டு நம்ம படுக்கணும்னா நாளை காலை எந்திரிப்போமான்றது வந்து ஒரு ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம்தான், சரிங்களா? இல்லை நெக்ஸ்ட்டு நம்ம மரண பயத்துலேருந்து எப்படி அவர் பாபா காப்பாற்றினாரு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ராமு என்ற ஒரு பக்தர் மரண படுக்கையில் இருந்தார். மருத்துவர் நம்பிக்கை இல்லை என்று அவரை வெறுங்கையால் அனுப்பினார். அவர் வாயால் சொல்லிட்டாரு இந்த மாதிரி நம்பிக்கை இல்லாத மாதிரி. ஆனால் ராமு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னான், என் சாயப்பா என்னை காப்பாற்றுவார் என்று அவன் மனமுருகி சொன்னான். கடைசியில் வந்து அவர் சாவர நிலைக்கு அன்னைக்கும் அப்பையும் வந்து மரண பயத்தில் இருக்கிறவனையும் வந்து பாபா எப்படி காப்பாத்துறாருன்னா, அவன் கடைசியில் சொல்கிறான், நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ராமுங்கிற பக்தன் வந்து சொல்கிறான். அந்த இரவு பாபா அவரது கனவில் வந்து கன்னத்தில் கை வைத்து கன்னத்தில் கை வைத்து கண்டம் போகட்டும். யுவராஜ் ஹாய், நான் லைவ் முடிச்சுட்டு உனக்கு பேசுகிறேன் சரியா? நான் லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே. அந்த இரவு ஏய் தெரியும்டா, நான் உன்னை வந்து இதில் பார்த்துட்டேன், ப்ரொஃபைலில் பார்த்தேன், யுவராஜ்ன்னு தெரியும், அதனால தான் சொன்னேன். பேர் கரெக்டாக சொல்லிட்டேன்ல. அந்த இரவு பாபா அவரது கனவில் வந்தார். கன்னத்தில் கை வைத்து கண்டம் போகட்டும், நீ நீ நலமாகிடுவாய் என்று ஆசீர்வதித்தார். அவனுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா பாபா கிங்கு லைக் பண்ணிட்டு போப்பா, யாருமே இல்லை லைக் பண்ணல, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுறா. அந்த இரவு பாபா அவரது கனவில் வந்து சொன்னாராம், கண்டம் போயிடும், நீ என்ன நிற்கிறல, நீ நாளைக்கு காலையில் நலமாயிருவ, நீ வந்து உன்னோட வேலையை வந்து நீ கண்டிப்பாக பாப்ப அப்படிங்கிற மாதிரி பாபா சொன்னாராம். அடுத்த நாள் காலை அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. ராமு எழுந்து உட்கார்ந்தார். அவரின் உயிரையும் பாபா தந்ததாக மக்கள் நம்பினார்கள். அவன் கையில் இருந்த உயிரை வந்து பாபா வந்து பாபாட்ட பயப்படாதன்னு சொல்லி பாபாட்ட சொன்னானா. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவன் எப்பயும் போல வழக்கமாக அவன் செய்கிற வேலையை ஏஞ்சி உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கானா. மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது, பணம் இல்லாதவர்களுக்கு பாபா கொடுத்த உதவி. ஒருத்தவங்க பணம் ஏழ்மையில் இருக்காங்க அப்படின்னா பாபா எப்படி பணம் கொடுத்து உதவினார் அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறோம். மூணாவது, ஒரு ஏழை பெண் தனது மக்க மகளின் திருமணம் செய்ய பணம் தேவை என அழுதாள். அவள் பாபாவிடம் சென்றாள். பாபா, என்னிடம் எதுவும் இல்லை, என்ன செய்வேன் அப்படி என்று கேட்டாள். பாபா சிரித்து கொண்டே, துக்கப்படாதே அம்மா, தெய்வம் உன்னை தவிர்க்காது, சரிங்களா அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அவள் வீடு திரும்பிய போது வாசலின் முன் ஒரு மூட்டையில் திருமணத்துக்கு தேவையான தங்கமும் பணமும். அவள் அழுது கொண்டு பாபாவை நினைத்தாள், உலகில் உண்மையான தந்தை நீங்கள் தான் அப்பா, சரிங்களா. அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பை இருக்குது. அந்த பையில பார்த்தா அந்த பொண்ணுக்கு தேவையான நகை பணம்லாம் இருக்காம். அது யார் பண்ணான்னா பாபா தான் பண்ணாராம். பாபா சர்க்கரை செய்த அதிசயம். ஒரு பக்தர் பாபாவுக்கு கசப்பு மருந்து கொண்டு வந்தார். அவரிடம் நோய் இருந்தால் தினமும் அதை குடிக்க வேண்டும் என்று கூறினார். பாபா மருந்தை பார்த்து இதில் கசப்பு இல்லை என்றார். அவர்களால் நம்ப முடியவில்லை. ஆனால் ஒரு சின்ன பிரார்த்தனை செய்து மருந்தை ருசித்து காட்டினார். அந்த மருந்து இனிப்பான சர்க்கரை போல் மாறிவிட்டது. ஏனெனில் பாபாவோட கையை பட்டுச்சுன்னா எந்த கசப்பாக இருந்தாலுமே அது வந்து நம்மளுக்கு இனிப்பாக அமிர்தமாக தான் இருக்குமே தவிர விஷமாக இருக்காது, சரிங்களா? அந்த மருந்து இனிப்பான சுவையில் சர்க்கரை போல் மாறியது. இன்றும் சர்க்கரை அதிசயம் என்று இதை பக்தர்கள் சொல்வார்கள். பாபா எங்கேயும் இருப்பார். ஒரு வணிகர் பாபாவை வணங்க மன மனத்தில் மனதில் நினைத்து கொண்டு ஷீரடி செல்ல முடியாமல் இருந்தார். அவர் ரயிலில் பயணித்த போது எதிரில் வந்த எதிரில் அமர்ந்திருந்த ஒரு முதியவர் பாபாவை போலவே இருந்தார். அவரை சிரித்து, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றார். அது இவர் ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்காரு. அவருக்கு ஆப்போசிட்டில் பாபா மாதிரி ஒரு வெள்ளைக்கார துணி மண்டையில் வந்து ஒரு வெள்ளை துணி கட்டிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து பாபா சொல்கிற அருளாக பாடி, நீ போ, நான் இருக்கேன், நீ பயப்படாதுன்னு சொல்லி அந்த ட்ரெயினில் வர இன்னொருத்தர் சொல்கிறாராம். அவர் குனிந்து நமஸ்காரம் செய்து எடுப்பதற்குள் அந்த முதியவர் காணாமல் போனாராம். அதாவது ஒருத்தவங்க பாபா வந்து ஒரு கனவுல வர்றாருன்னா அதை வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அதுவே வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அவர் இருக்காரா இல்லையாங்கிறது வந்து மாய மந்திரமாகி மறைஞ்சு போயிடுவார் பாபா. அதை தான் வந்து சொல்கிறாங்க. பாபா எந்த பக்தரின் மனதையும் விட்டு வெளியேறுவதில்லை, அவங்க மனசுக்குள்ளேயே தான் இருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இறுதியாக இந்த ஒரு மணி நேரத்தில் நாம் கேட்ட அதிசயங்கள் சாய்பாபா இன்று கூட உயிரோடு செயல்படுகிறார் என்பதை நிரூபிக்கின்றன. பாபா சொன்னார், நான் நினைவு வைத்தவரை நான் காப்பேன். என் அன்பு பக்தர்களே, உங்கள் மனதில் இருக்கும் துக்கம், நோய், கடன், பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பாபாவிடம் ஒப்படையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் கண்களில் இப்போது தனது ஆசீர்வாதம் வைக்கிறார். ஓம் ஸ்ரீ சாய்நாத்தாய நமகா. உங்கள் யாருக்காவது இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஓம் சாய்ராம்.
உனக்கு வேணுமாடி?
அவ்வளோதான் கைஸ். இருங்க கைஸ், இதே ஒரு கேம் விளாடுவோம். சரியா?
என்ன பண்ற? உட்காரு. எனக்கு உங்களுக்கு தான் தோசை சொல்றேன். ம், எனக்கு ஒரு தோசை. எனக்கு ஒரு தோசை. உங்க ரெண்டு பேரையும் யாராவது ஒருத்தர் சுட்டு சாப்பிட வேண்டியதுதானே? நீ கேட்க கேள்வியே என் மருமக புள்ள. ம்,
சொல்ற தோசையெல்லாம் மாவு தெரிஞ்சவ ஒழுங்கா சொல்றா. அதனாலதான் நான் ஆசைப்பட்டேன்.
புள்ளத்தாச்சி பொண்ணு அப்பப்ப வேலை செய்யணும். அதான் ஆரோக்கியமும்.
Like பண்ணிக்கோங்க. கிராஸ் வேர்ல்டு விளாடுவோம். கிராஸ் Guys, bye bye. நான் நாளைக்கு லைவ்ல வரேன். நன்றி, வணக்கம்.